ஹாய், welcome. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இந்தியாவின் தமிழ்நாட்டுக்குள் veppurchekkadi என்னும் ஒரு கிராமத்தில் இருக்கும் ஒரு அன அடர்ந்த காடு. அந்த காட்டிற்குள் நடக்க போகும் ஒரு காரசார விவாதத்தை தற்போது நாம் அனைவரும் பார்க்க போகிறோம். அதை நடத்த போவது நாம் ஒரு தமிழ்நாட்டில் உள்ள தொலைக்காட்சியில் நடத்தும் கோபி என்ற ஒருவர் நடத்த வந்து கொண்டிருக்கிறார்.
நீயா நானா?
அவரை வரவேற்க நாம் இப்போது தயாராகி கொண்டிருக்கிறோம். இப்போது பார்த்து கொண்டிருப்பது அந்த அடர்ந்த காடை தான். வருங்காலத்தில் இந்த காடு எப்படி அழியும் என்பது உங்களுக்கே தெரியும். நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டும் இந்த காடுகளை. இருந்தாலும் இந்த காடு அழிந்து கொண்டுதான் வரு வந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம், இந்த காட்டை காப்பாற்றுவார்களா இல்லை அழித்து விடுவார்களா என்று. ஆனால் இப்போது நாம் பேசப்போகும் தலைப்பு என்னவென்றால், காடை அழிப்பது நல்லதா அல்லது தீமையா அப்படி என்ற தலைப்பில் இரு குழுவினர் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்போம். இப்போது பார்த்து கொண்டிருப்பது துளிமுழி என்ன பூ? புளிமுழி பூ. பாருங்கள், அதில் இருக்கும் பழம் கூட கருப்பாக அழகாக இருக்கும்.
ஆனால் காஞ்சி போயிருக்கு.
அதை பறவைகளுக்கு உணவாக பயன்படும்.
ஆ ரொம்ப லாங்காக போகுது.
இந்த பூவில் தேன் இருக்கும். அது தேனீக்களுக்கு தேனாக பயன்படும், உணவாக பயன்படும்.
என் பட்டாம்பூச்சி பயன்படாதா?
இப்போது நாம் வரவேற்க போகிறோம் திரு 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 கோய்பி அவர்களை.
என்ன தேனியவா?
வாங்க திரு கோய்பி அவர்களே, வந்து உங்களது இருக்கையில் அமருங்கள்.
வணக் வணக்கங்க.
வணக்கம் மிஸ்டர் கோபி.
வாங்க, வணக்கம். ஆ மிஸ்டர் கோய்பி, கொஞ்சம் நகருங்க, கொஞ்சம் நகருங்க. இதுதான் உங்கள் இருக்கை. இதில் நீங்கள் இப்போது அமரலாம். அமருங்கள்.
Okay okay okay.
திரு கோய்பி அவர்களே, கிட்ட போனா.
உங்கள் வாய் எப்படி குழந்தைன்னு இருக்கு?
திரு கோய்பி அவர்களே, எப்படி இவ்வாறெல்லாம் அழகாக கேள்வி கேட்கிறீர்கள்?
சொல்லுங்க.
அதாவது அறிவுபூர்வமான கேள்விகளை உங்களால் மட்டும் எப்படி இப்படி முடிகிறது?
அது எப்படி என்றால், நான் பிறந்ததுலேருந்தே ரொம்ப
எனக்கு முடியலையா? ஆனால் தான்
சத்தமாக பேசணும்.
நல்லவனாகவே இருந்துட்டேன். சில நல்ல விஷயங்கள்லாம் தெரியவே நான்
காமெடியாக சொல்கிறா.
யோ, அவனுக்கு என்ன பேட்டி? நாங்கள் எவ்வளோ நேரம் உக்காண்ட்ருக்கோம்.
அறிவாளி ஆகிட்டேன் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க.
அடி
பட்டு தெரிலப்பா, அதே தன்னால் வந்து
சரி, உங்களுக்கு யாரு கோய்பின்னு பேர் வச்சது?
அது போகிற போக்கில் எல்லாம் கோபி கோபின்னானுங்க, அது கோபியா ஆயிடுச்சு.
கோய்பி ஆயிடுச்சு.
ஆ
Good name, very good, welcome.
No mention, no mention.
போலவே
இந்த கடைசியில் கூட போய் இதெல்லாம்
அனுபவிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வரவேற்பு இல்லையா?
இல்லை இல்லை மாமா, இருங்க இருங்க.
சீக்கிரம்.
போனா வராது, போது போனா என்னப்பா
இப்போ இந்த
பிச்சையெல்லாம் போடல, கிரீடம் வைக்கிறோம் தலைக்கு.
அதாங்க, கொடுங்க கொடுங்க.
பிச்சை போடலை,
கிரீடம் ஐயோ,
பிச்சைக்காரனை கூட்டு வந்தீங்களாப்பா கோழி தீங்கிற பேர்ல?
இவ்வளோ மரியாதை வேணாங்க, சாதா
ஓகே
இந்த
நடுவர் தான்.
ஓகே.
கிரீடம் வந்து கீழே விழுவாம பிடிக்கிறதுல தான் தம்பி.
அப்ப இந்த செருப்பு வச்சுக்க.
அப்படின்னா இது வந்து பொது இது பார்த்தரா.
அவ்வளோ மரியாதை சார்,
ஆ
எப்பா, இந்த கிரீடத்தை கீழே விழுவாம அப்பதான் வந்து
அவ்வளோ மரியாதை வேணான்னாரு.
கோபிக்கு அனுப்புறது.
உன்னுடைய தீர்ப்புல வந்து நியாயமா நியாயம் இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ சரி சரி,
ஆ
திரு கோபி அவர்களை இந்த மலர்ச்செண்டு கொடுத்து வரவேற்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
வருக வருக. ம் திரு கோபி அவர்களே, இப்பொழுது இரு குழுவினர் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஏன்
அவரிடம் நீங்கள் மரம் வெட்டுவது நல்லதா கெட்டதா என்று விவாதத்தில் ஈடுபட போகிறீர்கள்.
ஓகே,
இப்போது அந்த குழுவினரை பார்ப்போமா?
பார்ப்போம்.
வெட்டுறதா நீங்கள். சரி, நாம வெட்டுறோம்,
ஆ
ஆ இது காட்டை பாதுகாப்போமா இல்லை காட்டை அழிப்போமா என்று ப்ரோக்ராம் நடக்கின்றது.
நீங்கள் வெட்டாதீங்க.
இந்த பக்கம் காட்டை அழிப்போமா வளர்ப்போமா?
அழிப்போம்,
அழிப்போம்.
இந்த பக்கம்
வளர்ப்போம்.
ஓகே, ரெண்டு குரூப்பும் வந்து இருக்கிறது.
முடி சொல்றியா?
வளர்ப்பது நலமா இல்லை அழிப்பது நலமா என்று வாதத்தை தொடங்குவோம்.
வளர்க்குறதானே நல்லது. மொட்டை என்ன கேள்வி?
ஆ பேச ஆரம்பி.
ஏய் சில்லு.
முதலில்
நன்மையா தீமையா என்று பார்ப்போம்.
முதலில்
முதலில் நன்மையை ஆரம்பிப்பது
முதலில்
முதலை
காடுகளை வளர்ப்பது தான் முக்கியம் என்று வளர்ப்பு ப பகுதியிலிருந்து இருவர் பேச வந்திருக்கிறார்கள்.
பேச வந்திருக்கிறார்.
அதில் இருவரும் வாதாடுகிறார்கள்.
ஓகே ஓகே
ம் சொல்லுங்கள்.
I am Zandu Balm, your City Babu.
yes, I am City Babu speaking. நீ சொல்லு, நான் முதல்ல பேசுறேன் அப்படின்னு.
காடு காடு வளர்ப்பது நல்லது என்று எதை கூறு எப்படி சொல்கிறீர்கள்?
Tamil
வாயத்தான்.
ஐயா, இப்போது நீங்க பார்க்கிறீர்கள்.
ஐயா
ஐயோ டர்ருவாயிர்களே,
கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லிக்க.
ஐயா கொய்யான்னு ஈக்காதீங்க, கொஞ்சம் சாட்டா சொல்லுங்க.
கோபி டீசெண்டாக பேசணுங்க.
ம்
சொல்லு, ப்ரொசீட்.
பேச சொல்லுங்க.
மரம் வள நாங்கெல்லாம் மரம் வெட்டுறது வந்து சும்மா இருக்கிற மரம்லாம்
ஸ்டார்ட்.
ஐயா, இப்போ நீங்க பார்க்குறீங்க மரங்க எவ்வளோ இடத்துல இருக்கு.
சந்தன மரம் தான் வந்து விலை உயர்ந்த மரங்கள்லாம்.
எங்க பார்த்தாலும் மரம் இருக்கணும்.
வாழ்த்தேட்டம் தான் இருக்கும்.
மரம் இல்லாத இருக்கிறதுனால வெயில் அதிகமாயிருச்சு, பூமியோட வெப்பம் அதிகமாயிருச்சு. அதிகமானதுனால ஓசோன்ல ஓட்டை விழுந்துருச்சுன்றாங்க. ஏன் ஓட்டை விழுந்துச்சு? மரத்தெல்லாம் வெட்டினா ஏன் விழாது?
ஆஹா,
ஏன்னா வெயில் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஏகப்பட்ட நோய் வரும்.
நான் ஒரு புக்கில் படிச்சேங்க.
ஓசோன்ல ஓட்டை விழுந்தா என்னாகும்? சூரிய கதிர்கள் நேராக வந்து நம்மளை தாக்கும்.
அப்போ ஊசி வச்சு தச்சிக்கலாம் விடு.
ஏங்க புக்கில் படித்தேன்.
ஏங்க, அந்த ஓட்டையை தைக்கிறதுக்கு ஊசி பத்தாதுங்க, மூளை வேணும், மூளை.
எல்லாம் ஹலோ சார், எல்லா வாட்டைக்கும் ஊசி தான் தேவை.
இருங்க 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 இருங்க, நீங்கள் போய் உட்காருங்க, அவங்க வாதாடி
I am காட்டுப்பூச்சி.
ஐயா சொல்றாரு, ஓட்டை வேணும்னா ஊசி வச்சு தைச்சிருவாராம்.
உட்காருங்க உட்காருங்க.
எந்த ஊசி ஐயா தப்பீங்க? அந்த சட்டி ஓட்டையா இருக்குது, எதனா ஒரு ஊசி வச்சு தைங்க பார்க்கலாம்.
இவர் தினமும் போடுற பாம்புல எங்கள் மூட்டை மூக்கெல்லாம் ஓட்டையா போச்சு.
அந்த பாம்பு மூக்கு ஓட்டையா போனதுக்கு எந்த ஊசி வச்சு தைப்பீங்க சொல்லுங்க டாக்டர், சொல்லுங்க.
ஏங்க நீங்கள் சொல்கிறீங்க மரம் வெட்டுறதுனால ஓட்டையாகுதுன்னு ஓசோனு, ஆனால் அப்படி இல்லைன்னு இவர் சொல்கிறாரு. ஏசி போடுறதுனாலையும் வாஷிங் மிஷின் போடுறதுனாலையும் அப்புறம் மோட்ரு பைக் ஓட்டுறதுனாலையும் இருக்கு ஓசோன் படம் ஓட்ட போகுது.
டேய், அதை நான் சொல்லல புறம்போக்கு.
பத்து
ஐயா, நான் சொல்ல வரதை நீங்க இன்னும் முழுசா புரிஞ்சுக்கல.
நீங்கள்
ஹலோ சார், முக்கியமாக ஓசோன் படலம் ஓட்டையாகிறது கார்பன் டை ஆக்சைடு.
அவர் சொன்னாருங்க, அவர் சொன்னார்.
இப்போ மரம் இருந்தால் அந்த கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சிக்கும்.
ஆ
உற்பத்தி பண்ணுவோம்.
இப்போ மரம் தானே முக்கியம்.
ஓகே, ஏ ஏ ஏ ஏ மரம்
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
வேற.
ஆ மரம் வளர்ப்பதை பற்றி நல்லது, ஓசோன் படம் ஓட்டை போடும், கார்பன் டை ஆக்சைடு காற்றை திருத்தும் என்று சொன்னார்கள் இந்த பக்கம் வாதத்தில்.
அப்படியே அவனை காமிச்சிட்டு எனக்கு எங்களுக்கு
நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
Sit down, sit down, please sit down.
ஏய்
நீ சொல்ற
கேமரா மேன்
My name is City Babu.
வாதாடுறான்னா
Your name is Sati Babu. Okay okay Sati Babu.
சட்டி
மரம் வளர்க்க மரம் வெட்டத்தால ஓசோன் படத்தில் ஓட்ட போடல.
அவன் சட்டி பாபா சட்டி பாபு நானு
இதுக்கு தனியான ரீசன் இருக்கு. இந்த மாரி அதிக வாகனங்களிலிருந்து வர புகை, தொழிற்சாலையிலிருந்து வர புகை, இந்தமாரி நிறைய வேஸ்ட்டு ஸ்மோக்கிங் அந்த மாரி
கழிவு,
அதுக்கெல்லாம் என்ன சொல்ல வர?
புகையால் தான்,
ஐயா பிளாஸ்டிக் பொருள் பயன்படுத்த வேணான்னு சொல்றீங்க, நீ
கொஞ்சம் சத்தமாக போ, சத்தமாக போ.
அந்த மாரி பொருட்களால் தான்
சொல்றா. அப்படின்னா மரப்பொருள்கள் தானே பயன்படுத்தி ஆகணும்.
அந்த மாரி பொருட்களால் தான் ஓசோன் படலம் ஓட்டை போடுது.
எப்படி மாமா நானே பயன்படுத்துவேன்.
நீங்கள் வேணால் சொல்லுங்கள் ஐயா. ஐயா, பிளாஸ்டிக் பொருள் பயன்படுத்தக்கூடாதுன்னு நீங்களே சொல்கிறீங்க. அப்போ இது சொல்ல மரப்பொருள் தான் நாங்கள் பயன்படுத்த முடியும், வேறு எப்படி யூஸ் பண்ண முடியும்?
மக்கும் பொருள் மரம் தானே, பேப்பரே மரத்துலேருந்து தான் ஐயா தயாரிக்கிறாங்க.
மக்கும் பொருள் மரம் தானே. பே பேப்பரே மரத்துலேருந்து தான் தயாரிக்கிறாங்க.
பேப்பர், வீடு,
ஏன் நீங்கள் வந்து கேஸை
அப்போ மரம் வெட்டாமல் வேற என்ன பண்ண?
இப்போ மரம் வெட்டாமல் பின்ன வேற என்ன பிடுங்கிறது? ஆ, வேற என்ன பிடுங்கிறது?
நீங்கள் கேள்றா, கேஸு உபயோகிக்கலாம்
ஓகே ஓகே.
ஐ
இல்லை, அவர் பேசுறது தப்பு தான்.
உங்கள் வைர உங்கள் இது கோபம் புரிகிறது.
நீங்கள்
உங்களுக்கு மரம்தான் பொழப்பு என்று நல்லாக தெரிகிறது நீங்கள் பேசுவதை வச்சு.
மரம் வளர்த்தால் பேப்பர் வரும்.
அதற்காக நீங்கள் இவ்வளோ ஆவேசமாக பேசக்கூடாது.
மரத்தை வெட்டினால் வீடு கட்டலாம், அடுப்பு எரிக்கலாம், இந்த மாதிரி இருக்குது.
மற்றபடி வேற என்ன மரம், எதற்காகலாம் மரம் வெட்டப்படுகிறது?
ஐயா, மரம் வெட்டுறதால தான் இப்போ லட்சக்கணக்கான வீட்டில் அடுப்பே எரியுது. யாருக்கிட்ட இப்போ கேஸ் அடுப்பு பெரும்பாலும் இருக்குது? கிராமத்துலலாம் போய் பார்த்தா எல்லாருக்கிட்டையும் விறகு தான் ஆக்குறாங்க. அப்படி இருக்க சொல்ல மரத்தை வெட்டக்கூடாது. நான் அப்போ அவங்களாம் பட்டினியாக கிடக்கணுமா? பட்டினியாக கிடந்து சாகணுமா? இப்போ வந்து சிட்டிலேயே
வெயிலில் காய
வாங்க, நீங்கள்
கேஸோடைய விலை அதிகமாயிடுச்சு. இதன் காரணமாக கேஸ் வாங்க முடியாமல் எல்லோரும் இப்போ அடுப்பு தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்தமாரி டைமில் விறகு தான் தேவைப்படுது. இது மட்டும் இல்லாமல் இப்போ சிமெண்ட் வீடு, ஒரு வீடு கட்டணுன்னா சாதாரணமாக வீடு கட்டணும்னா சிமெண்ட்டு, கம்பி, அது இதுன்னு எவ்வளோ விஷயம், எவ்வளோ காசு வேஸ்ட் ஆகுது. அதனால் இல்லா இல்லாப்பட்டவங்க இந்தமாரி குடிசை வீடு கட்டுறதுக்கு மரத்தை யூஸ் பண்ணுறாங்க.
ஏன்னா ரொம்ப லாங்காக எடுக்காதண்ணா, நிறைய பேரை பார்க்க மாட்டாங்க.
இதனால் என்ன போச்சு? கட் பண்ணுறேண்ணா.
ம்
அதனால தான் எல்லோரும் மரத்தை வெட்டுறோம்.
மரத்தை வெட்டுறோம்.
அது தப்பு இல்லை.
ஃபோட்டோ அதில் ஜாயின் பண்ணிக்கணும்.
அப்படி வெட்டலைன்னா எல்லோரும் இப்போ முக்கால்வாசி மக்கள் வெளியே தான் நிற்கணும், ரோட்டில் தான் படுக்கணும்.
வீடியோ கரெக்டாக இருக்குங்களா?
ஸோ மரத்தை வெட்டுறது இந்தமாரி வகையில் ரைட் தானே? கரெக்ட்.
ம்
ஏன் சார்பா சட்டிமா பேசுகிறாரு.
மரம் வளர்க்க வேண்டாம்னு சொல்லலை, மரம் வந்து வெட்டாதன்னு யாரும் சொல்ல வேண்டாம். ஏன்னா வந்து மரம் வெட்டினா தான் வந்து மறுபடியும் நாங்கள் வந்து மரம் வெட்டினாலும் பத்து கன்றுகள் நாங்கள் நடுறோம். ஒரு மரத்துக்கு நாங்கள் பத்து கன்றுகள் நடுறோம். அதனால் வந்து எங்களுக்கு மரம் தான் வாழ்க்கை. ஏன்னா அதை வச்சு தான் நாங்கள் பொழைக்க முடியும்.
ஆ நாங்கள் மரமே விவசாயமாக பண்ணுறோம். சவுக்கு மரம், தேக்கு மரம்.
விவசாயம், மரம், விவசாயம், தேக்கு, சவுக்கு, இந்த மாதிரி நிறையா மரம் பண்ணுறோம். அதெல்லாம் ஒரு மரம் பெரிய மரம் வெட்டினா அது மாதிரி பல மடங்கு நாங்கள் நட்டுக்கிட்டு இருக்கிறோம் இன்றைக்கி. அதனால் வந்து எங்களால் வந்து இயற்கை அழியாது.
நாங் நாங்கள் வெட்டுவோம் அப்படின்றீங்க.
நாங்கள் வெட்டுவோம். ஆமாம், நாங்கள் வெட்டுவோம்.
வெட்டுறது தப்பு இல்லைங்க, காட்டில் இருக்கிறத வெட்டாது.
சரி, ம்.
இங்க பாருங்கள், இந்த இயற்கை எழில் மிகும் அழகை.
சத்தம்
இந்த மக்கள் சொல்கிறார்கள் அழிப்போம் என்று, அந்த மக்கள் சொல்கிறார்கள் வளர்ப்போம் என்று.
மக்கள்னாத குழுவினர்னு சொல்லு.
அதாவது சரி, குழுவினர் சொல்கிறார்கள். ஆனால் இவை இரண்டும் இவர்கள் கையில் கிடையாது. நீங்கள் பார்ப்பது வெறும் டிராமா தான்.
கோபி கையில்
அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்கிறது. வளர்ப்பதும் அழிப்பதும் அதை நீங்கள் தான் பார்த்து கொண்டு கொள்ள வேண்டும்.
கொல்ல வேண்டும்.
ஆனால் மரம் அழிப்பது தவறுதான். ஆனால் அவர்கள் தேவைக்காகத்தான் நாங்கள் வெட்டுகிறோம் என்று கூறுகிறார்கள். அது தவறில்லை, இருந்தாலும் அதற்காக பல மடங்கு நாங்கள் வளர்க்கிறோம் என்கிறார்கள். அந்த வகையில் நமக்கு சந்தோஷம்தான். வளர்ப்பது நன்று, அதை பாதுகாப்பது அதைவிட நன்று. இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டியது மக்களாகிய உங்கள் பொறுப்பு தான். இவர்கள் சற்று விவாதத்திற்காக வந்தவர்கள், இவர்களுக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் மக்களாகிய நீங்கள் தான் இதை கவனித்து சிந்தித்து செயல்பட வேண்டும்.
கடவுளா
பாருங்கள், எழில் மிகும் இந்த இயற்கை அழகை.
தீர்
இருவரும் வாதம் விவாதம் பண்ணுறார்கள்.
பண்ணார்கள்.
ஒருவர் சொன்னார் மரம் வளர்த்தது நல்லது என்று, மரம் த தேவைக்காக அழிக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஓகே, அதிகம் அதனால் அதிக மரங்கள் வளர்ப்பது என்பது நம்ம ஜட்ஜி அவர்கள்
மேலே கை கை
ம் நீ தாண்டா நீ வேணா.
தீர்ப்பை கூறி விடைபெறுவார். ஜட்ஜி அவர்கள்
வளர்க்கறதான்
நான் நான் வந்து ப்ரோக்ராம் தொகுப்பாளர் தான், ஜட்ஜி வேற.
ஓகே, மிக்க நன்றி திரு கோய்பி அவர்களே. நீங்கள் தொகுத்து வழங்கிய இந்த புரோகிராம் நன்றாக இருந்தது என்று நினைக்கின்றோம். பார்ப்போம், மக்களுடைய வரவேற்பில் தான் இது இருக்கிறது, எப்படி இருக்கின்றது.
நன்றி.
நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் கோய்பி அவர்களே?
நான் என்ன நினைக்கிறேன்னா, இல்லைங்க, மரம் வளர்ப்பது நல்லது தான்,
சாப்பிட்டு தூங்க போறீங்களா? ஆ, அதுக்காக நீங்க ஏங்க கோவப்படுறீங்க? நல்லதுதான்.
மரம் மரம் அழிப்பதும் நல்லது தான்.
என்னது? ஒய் ஒய் ஆ ஆ
ஒய் ஏன்னா ஒரு விலங்கே
இன்னைக்கு
ஆ
ஒரு விலங்கு அழிச்சு தான் வாழுதுன்னா, மனுஷன்
எந்த ஊர்ல இருங்க, எந்த ஊர்ல ஒரு விலங்கு ஒரு விலங்கு அழிக்குதுன்றீங்க?
மான் அழிக்குது,
ஓ, அப்படி வரீங்களா நீங்க?
புலி,
ஓ, சிங்கம் சிங்கம் அழிக்கல, சிங்கம் மான் அழிக்குது.
ஏன்
ஓகே.
இல்லாமல் அங்கங்கே
மனுஷன் எல்லாத்தையும் அழிச்சு தான் வாழணும். அவனுக்கு ஆறு அறிவு இருக்கு. ஸோ மனித அறிவால் மட்டும்தான் ஒன்று அழிக்கவும் முடியும், ஆக்கவும் முடியும்.
ம் ம் திரு கோய்பி அவர்களே, உங்களால மட்டும்தான் இவ்வளோ அறிவாளித்தனமா பேச முடியும். Very good, very good, congratulation. நீங்கள் மீண்டும் மீண்டும் கவுலடிக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
மரம் வளர்க்குறது வெட்டுறது நல்லதா?
இது சும்மா வெறும் நகைச்சுவைக்காக எடுக்கப்பட்டது தான். ஆனால் இதில்.